அல்லாஹுடைய தூதர் சொல்லாஹு அழகிவ செல்லம் இந்த ரமதானுடைய இறுதி பற்று நாட்களை அடைந்தால் இதில் வரக்கூடிய இரவுகளையும் பகலையும் அல்லாஹுடைய தூதர் சொல்லு அழகிவ செல்லம் எப்படி கண்ணியப்படுத்துவார்கள் என்ற விவரங்களை உங்களுக்கும் எனக்கும் சமர்ப்பிக்கிறேன் அல்லாஹுடைய தூதர் சொல்லாஹு அழகிய செல்லம் அவர்களுடைய மனைவி ஆயிஷா ரத்தி அல்லாஹு அவர்கள் அறிவிக்கிறார்கள் அவர்கள் தங்களுடைய கிரந்தங்களில் பதிவு செய்திருக்கிறார்கள் كان النبي صلى الله, صلى الله عليه وسلم صلى الله عليه وسلم اذا دخل العشر شد مئزره وأحيا ليله و وعيك وعيك اهله الله هريه صلى الله عليه وسلم إن the year of دال அவருடைய கீழாடையை கொள்வார்கள் ஒரு மனிதன் தன்னுடைய கீழாடையை கட்டினால் அவன் மிகப்பெரிய ஒரு வேலையை செய்ய போகிறான் ஒரு கனமான ஒரு சுமையை சுமக்க போகிறான் ஒரு தைரியமான பயணத்தை மேற்கொள்ளப் போகிறான் என்றுதான் அர்த்தமாகும் இந்த ஹதீஸுக்கு விளக்கம் சொல்லக்கூடிய அறிஞர்களும் என்றால் தன்னை ஈடுபடுத்துவதற்காக எந்த ஒரு தொல்லையும் அதற்கு ஏற்பட்டு விடக்கூடாது என்பதற்காக அல்லாஹ்னுடைய தூதர் சொல்லல்லாஹு அழைகுவ செல்லம் இப்படி செய்வார்கள் சில அறிஞர்கள் இரவுடைய நேரத்தில் உறங்கி விடக்கூடாது என்பதற்காக அல்லாஹுனுடைய தூதர் சொல்லல்லாஹு அழைகுவ செல்லும் இப்படி செய்வார்கள் இன்னும் சில அறிஞர்கள் தங்களுடைய மனைவிமார்களோடு அல்லாஹ்னுடைய தூதர் அல்லாஹ் ரபுல் ஆலமின் ஹலாக்கு இருந்தாலும் இந்த இறுதி பத்து இரவுகளில் இந்த நோக்கத்தை நோக்கி நாம் சென்று கூடாது ரைபாதத்து தான் நோக்கம் என்பதற்காக மனையுமார்கள் அனைவரையும் விட்டு ஒதுங்கி இருப்பதற்காக அல்லாஹ்னுடைய தூதர் சொல்லல்லாஹு அழையுவ செல்லம் தங்களுடைய கீழாடையை கட்டுவார்கள் சத்த மெசரஹு மேலும் அல்லாஹ்னுடைய தூதருடைய மனைவி சொன்னார்கள் ஆஹையா அல என்ன ரிபாறத் தெரியும் ஆரம்பியில இது சுஹான் அல்லாஹ் ஆஹையா இரவுக்கு உயிர் கொடுப்பார்கள் சுஹான இரவுக்கு உயிர் கொடுப்பார்கள் எப்படி ஒழக்க வழிபாட்டின் மூலம் அல்லாகவை நின்று தொழுவதன் மூலம் ஓதுவதன் மூலம் அல்லாஹுவை திக்கிர் செய்வதன் மூலம் தங்களுடைய பாவங்களுக்காக மன்னிப்பை தேடுவதன் மூலம் இரவுக்கு அல்லாஹுடைய தூதர் சொல்லல்லாஹோ அழைகுவ செல்லும் உயிர் கொடுத்து எழுப்புவார்கள் இரவு முழுக்க அல்லாஹவை நின்று தொழுவார்கள் பாதங்கள் எல்லாம் வீங்கும் அல்லாஹுடைய தூதர் சொல்லல்லாக அழகிவ செல்லும் அவர்களுடைய மற்ற இரவு வணக்க வழிபாடுகளை இப்படி இருக்கும் என்றால் முழு இரவும் விழித்திருக்க கூடிய அல்லாஹுடைய தூதர் சொல்ல செல்லம் அவர்களுடைய இறுதி பத்தின் இரவு வணக்கம் எப்படி இருக்கும் அல்லாஹுடைய தூதர் அந்த சொல்லுகி தான் சொன்னார்கள் இரவுகளில் ஈமானோடும் நன்மையை எதிர்பார்த்தவராகவும் நின்று வணங்குகிறாரோ அவருடைய முன் சென்ற பாவங்களை எல்லாம் அல்லாஹ் மன்னித்து விடுகிறான் இந்த ஹதீஸை கேட்கும் பொழுது உள்ளம் அடையும் ஒரு முக்மின் அந்த நன்மையை எதிர்பார்த்தவனாக எப்போது அதை அடைய போகிறோம் என்ற ஆர்வத்தில் இரவு வணக்கத்தில் ஈடுபடுவான் ஆனால் எம்முடைய உள்ளங்களில் ஏற்படக்கூடிய மாற்றத்தை நாம் அறிவோம் அல்லாஹு ரபுல் எம்மை பாதுகாப்பான மேலும் சொன்னார்கள் யார் லைலத்துல் கதிருடைய இரவில் ஈமானோடும் நன்மையை எதிர்பார்த்தவராகவும் அல்லாஹுவை நின்று வணங்குகிறாரோ அவருடைய முன் சென்ற பாவங்களையும் அல்லாஹ் ரப் குலாலமின் மன்னித்து விடுகிறான் இந்த அல்லாஹுடைய தூதர் சொன்ன அல்லாஹுவ அழைகுவர் சொன்னர் சொன்னார்கள் அஹ் யா லை அல்லாஹுடைய தூதர் இரவுக்கு உயிர் கொடுப்பார்கள் வை கவ் அஹ் மேலும் சொன்னார்கள் தங்களுடைய குடும்பத்தார்களையும் அல்லாஹுனுடைய தூதர் எழுப்புவார்கள் தங்களுடைய குடும்பத்தார்கள் மனைவிமார்கள் குழந்தைகள் அண்டை வீட்டாக உறவினர்கள் என அல்லாஹுடைய தூதர் சொல்லு அழைகிவ செல்லும் உள்ள இரவுகள் அல்ல அல்லாஹுவை வணங்குவதற்கு உள்ள இரவுகள் அல்லாஹிலே கண்ணியமான இரவுகள் அல்லாஹுடைய பார்வையில் எந்த நாட்களிலும் எந்த இரவுக்கும் இந்த கண்ணியத்தை போன்று கிடையாது இதில் உறங்காதீர்கள் அல்லாஹுவை வணங்குங்கள் செய்யுங்கள் என்று அல்லாஹுடைய தூதர் சொல்ல அல்லாஹூ செல்லும்

இந்த இறுதி பத்து இரவுகளை அடைந்தால் இறுதி பத்து நாட்களை அடைந்தால் அல்லாஹுடைய தூதர் தியாகம் செய்வார்கள் அல்லாஹுடைய தூதர் முற்படுவார்கள் அல்லாஹுடைய தூதர் விவேகத்தை காட்டுவார்கள் எதில் ஐபாதத்தில் அல்லாஹுவை வணங்குவதில் இந்த வேகத்தை இந்த விவேகத்தை இந்த தியாகத்தை அல்லாஹுடைய தூதர் சொல்ல அல்லாஹு அழகிவ செல்லம் வேறு எந்த நாட்களிலும் இது போன்று அல்லாஹுடைய தூதர் காட்ட மாட்டார்கள் அல்லாஹு அக்பர் இந்த ரமதானுடைய இறுதி பத்து நாட்கள் இறுதி பத்து இரவுகள் பகல் பொழுது மாலை பொழுது இரவு பொழுது என அனைத்தும் அல்லாஹுவை வணங்குவதற்காக மட்டும்தான் அல்லாஹுவை மட்டுமே ஒரு மும்மின் இந்த நேரங்களிலே நினைவு கூற வேண்டும் உலக வாழ்வை விட்டு அவன் முற்றிலுமாக ஒதுங்கிவிட வேண்டும் அவனுடைய எண்ணம் எல்லாம் வறுமையை பற்றியதாக ரமதானுடைய பிரிவை பற்றியதாக அல்லாஹுடைய திருப்தியை பற்றியதாக இபாதத்தில் ஆர்வத்தை ஏற்படுவதை பற்றியதாக மட்டுமே அமைய வேண்டும் என்பதைத்தான் அல்லாஹுடைய தூதர் சொல்லு செல்லம் எமக்கு வழிகாட்டுகிறார்கள் ஆம் இந்த ரமதானுடைய இறுதி பத்து நாட்களில் இந்த இறுதி பத்து இரவுகளில் எம்முடைய சோசியல் நெட்ஒர்க்கு எல்லாம் வேலை கிடையாது எல்லாம் வேலை கிடையாது வாட்ஸ்அப்பிற்கு எல்லாம் வேலை கிடையாது மொபைலை தூக்கி ஓரச்சலை வைத்து விடுங்கள் குடும்பத்தார்கள் குடும்பத்தார்களோடு ஏதாவது தேவை இருந்தால் மட்டும் கலந்து கொள்ளுங்கள் முழு வணக்க வழிபாடும் முழு நேரமும் அல்லாஹுடைய இல்லத்தை சான்றதாகவே அல்லாஹுடைய தூதர் சொல்லல்லாக அழகிய செல்லும் இந்த இறுதி பத்தை அமைத்துக் கொள்வார்கள் இந்த ஆயிஷா ரவி அல்லா அவர்கள் அறிவிக்கிறார்கள் ஆம் விழிப்படைந்து கொள்ளுங்கள் யார் மறதியில் வாழ்கிறார்களோ யாருக்கு ஆர்வம் இல்லையோ அவங்கள் ஆர்வத்தை ஏற்படுத்தி கொள்ளுங்கள் அல்லாஹனுடைய காரணம் ஒரே காரணம்தான் அல்லாஹனுடைய தூதர் சொல்லுவார்கள் ரமதானுடைய மாதத்தை அடைந்தால் அச்சாக்கும் ரமதான் உங்களிடையே ரமதானுடைய மாதம் வந்திருக்கிறது அது பரக்கத் பொருந்திய மாதமாகும் ஃபரதல்லாஹ் அழைக்கும் சியாமா அல்லாஹ் ரபுல்லாலமின் அந்த மாதத்தில் உங்களுக்கு நோன்பை கடமையாக்குகிறான் துஃப்த குஃபீஹி அபுவாபுல் ஜென்ம சொர்க்கத்துடைய கதவுகள் திறக்கப்படுகிறது அல்லது அபுவாபுல் ரஹம ரஹமத்துடைய வாசல்கள் திறக்கப்படுகிறது அல்லது அபுவாபுர் சமா வானத்தின் வாசல்கள் திறக்கப்படுகிறது வதூகுல குஃபீஹி அபுவாபுல் ஜஹைம் நரகத்துடைய வாசலை அல்லாஹ அடைத்து விடுகிறான்

யார் அந்த நன்மையிலிருந்து நீங்குகிறாரோ அவர் எல்லா நன்மையிலிருந்தும் நீங்கியவர் நன்மைகளிலிருந்து நீங்கியவர் தான் இந்த லைலத்துல் கதிருடைய இரவின் நன்மையிலிருந்து நீங்குவார் இந்த அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள் வமா அதிராக்க மா லைலத்துல் கதிர் லைலத்துல் கத்ர் இரவு என்றால் என்ன அல்லாஹ் கூறுகிறான் இன்நா anzallaahu في லைலத்துல் கத்ர் என்னுடைய கலாமை என்னுடைய பேச்சை உலகம் அழியும் வரையிலும் மனிதர்களுக்கு நேர் வழி காட்டக்கூடிய இந்த குர்ஆனை நான் இறக்குவதற்காக தேர்ந்தெடுத்த இரவு இந்த லைலத்துல் கத்ருடைய இரவு இந்த இரவில்தான் தான் எம்முடைய வேத வசனங்களை அந்த நபிக்கு நாம் இறக்கினோம் வமா அத்ராக மா லைலத்துல் கத்ர் அல்லாஹ் இப்படி கேட்கிறான் என்றால் அல் காரியா மல் காரியா வமா அத்ராக மல் காரியா இப்படி அல்லாஹ் கேட்டான் என்றால் ஓமா அது என்று அல்லாஹ் கேட்டு விட்டாலே செவிகளை எல்லாம் தாழ்த்தி கேளுங்கள் அல்லாஹ் மிக முக்கியமான விஷயத்தை எங்கே சொல்ல போகிறான் ஓமா அது லைலத்துல் கதர் லைலத்துல் கதிரி ஹைரும் மின் அல் பிஷகர் அந்த இரவு ஆயிரம் மாதங்களை விட சிறந்ததாகும் என்ன அர்த்தம் இந்த மாதத்திலே ஒரு மனிதன் ஒரு ரக்காத்தை தொழுதால் ஆயிரம் மாதங்கள் அவன் உயிரோடு இருந்து தொழுதால் என்ன கூலியோ அல்லாஹ் அப்புல் ஆலமின் அதை அவனுக்கு கொடுக்கிறான் ஒரு தீனாரை ஒருவன் செலவழித்தால் ஒரு திருகமை ஒருவன் செலவழித்தால் ஆயிரம் மாதங்கள் ஒரு தீனாரை ஒருவன் செலவழித்தால் என்ன கூலியோ அல்லாஹ் அப்புல் ஆலமீன் அதை கொடுக்கிறான் அவன் வாழ்நாள் முழுக்க இபாத செய்தாலும் இந்த ஒரு இரவில் அவன் செய்யக்கூடிய இபாதத்திற்கு அது சமமாகாது